ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் இஸ்லாத்தில் வித்ர் தொழுகை முறை பற்றி அறிந்து கொள்வோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் அண்ட் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும். இஷா தொழுகைக்கு பின்னால் இருந்து ஃபஜருடைய பாங்கு சொல்லப்படும் வரை இதற்கு இடைக்கப்பட்ட நேரத்தில் ஒற்றைப்படையாக உபரியாக நாம் தொழும் தொழுகைக்கு வித்ர் தொழுகை என்று அழைக்கப்படுகின்றது. இது வாஜிபான தொழுகையாகும். வாஜிபு என்றால் ஃபரலுக்கு அடுத்தபடியாக உள்ளது, சுன்னத்துக்கும் மேலான கடமையாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கடமையான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை இரவில் தொழுகும் தொழுகையாகும். நூல் முஸ்லிம் 2158. வித்ர் தொழுகை முறை பற்றி விரிவாக அறிந்து கொள்வோம். வித்ர் தொழுகை எப்போது தொழ வேண்டும்? இஷா பின்பு இருந்து ஃபஜர் பாங்கு கூறும் முன் வரை வித்ர் தொழுகை நாம் தொழுது கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகையை முடித்ததிலிருந்து ஃபஜர் வரையுள்ள இடைக்கப்பட்ட நேரத்தில் 11 ரக்காயத்துகள் தொழுவார்கள். நூல் முஸ்லீம் 1340. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்ர் தொழுகையை இரவின் ஆரம்ப பகுதியிலும் தொழுதுள்ளார்கள், இரவின் நடுப்பகுதியிலும் தொழுதுள்ளார்கள், இரவின் கடைசி பகுதி தஹஜ்ஜத் நேரத்திலும் தொழுதுள்ளார்கள். உங்களால் தஹஜ்ஜத் நேரத்திற்கு உறுதியாக எழ முடியும் என்றால் அந்த நேரத்தில் நாம் வித்ர் தொழுகையை தொழுது கொள்ளலாம், அல்லது இஷாவிற்கு பிறகு தொழுது கொள்ளலாம். ஆனால் ஒரு முறை தான் வித்ர் தொழ வேண்டும், இரண்டு முறை வித்ர் தொழக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் யார் இரவின் இறுதியில் எழ முடியாது என அஞ்சுகிறாரோ அவர் முதலில் வித்ர் தொழுதுவிட்டு பிறகு உறங்கட்டும். இரவில் தம்மால் எழ முடியும் என உறுதியாக நம்புகிறவர் அதன் இறுதியில் வித்ர் தொழட்டும். ஏனெனில் இரவின் இறுதி நேரத்தில் குர்ஆன் ஓதும்போது வானவர்கள் பங்கேற்கின்றன. இதுவே சிறந்ததாகும். நூல் முஸ்லிம் 1381. தூங்கி எழுந்த பின்பு தான் வித்ர் தொழ வேண்டுமா அல்லது தஹஜ்ஜத் தொழுகை நேரத்தில் தான் வித்ர் தொழ வேண்டுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரவுகளில் கடைசி தொழுகையாக வித்திரை ஆக்கிக் கொள்ளுங்கள். நூல் புகாரி 998. நம்மில் பலர் மேலே உள்ள ஹதீஸை தவறாக விளங்கியதன் காரணமாக தூங்கி எழுந்த பின்பு தான் வித்ர் தொழ வேண்டும் மற்றும் தஹஜ்ஜத் தொழுகை நேரத்தில் தான் வித்ர் தொழுக வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் உள்ளார்கள்.
இன்னும் நம்மில் சிலர் வித்ர் தொழுகைக்கு பின்பு தொழக்கூடாது என்று கூறுகின்றார்கள். ஆனால் இது தவறாகும். வித்ர் தொழுகைக்கு பின்பு நஃபில் அல்லது சுன்னத் தொழுகை தொழுது கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்ர் தொழுகைக்கு பின்பும் தொழுதுள்ளார்கள். நூல் முஸ்லிம் 1344. எத்தனை ரக்காய் தொழ வேண்டும்? வித்ர் தொழுகை பொறுத்தவரை ஒற்றைப்படையாகத்தான் தொழ வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்ர் தொழுகையை 1, 3, 5, 7, 9, 11 என ஒற்றைப்படையான ரக்காயத்துகளில் வித்ர் தொழுதுள்ளார்கள். நபி அவர்கள் கூறினார்கள், வித்ர் தொழுகை அவசியமானதாகும். யார் நாடுகின்றாரோ அவர் 5 ரக்காயத் வித்ர் தொழட்டும். யார் நாடுகின்றாரோ அவர் 3 ரக்காயத்துகள் வித்ர் தொழட்டும். யார் நாடுகின்றாரோ அவர் 1 ரக்காய் தொழட்டும். நூல் இப்னு மாஜா 1180. நாம் வித்ர் தொழுகை குறைந்தது 1 ரக்காயத் அடிப்படையாக 11 ரக்காயத் வரை தொழ வேண்டும். வித்ர் தொழுகை நேரம் ஆயிஷா ரலி அறிவிக்கின்றார்கள், இரவின் எல்லா நேரங்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்ர் தொழுகின்றார்கள். சில சமயம் வித்ர் சஹர் வரை நீண்டுவிடும். நூல் புகாரி 996. வித்ர் தொழுகை நாம் இஷாவிற்கு பிறகு இருந்து ஃபஜரின் பாங்கு கூறும் முன் வரை தொழுகலாம். வித்ர் தொழுகையில் ஓத வேண்டிய சூறாக்கள் நமக்கு மனனம் உள்ள சூறாக்களை ஓதி தொழுது கொள்ளலாம். அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்ர் தொழுகையில் ஒற்றைப்படையாக 3 ரக்காய் தொழுகையில் கீழே உள்ள சூறாக்களை ஓதி தொழுதுள்ளார்கள். இந்த சூறாக்களை நாம் ஓதி தொழுகலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒற்றைப்படை தொழுகையின் வித்ரின் 3 ரக்காயத்தில் முதல் ரக்காயத்தில் ஷப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா 87வது சூரா என்கிற சூறாவையும், இரண்டாம் ரக்காயத்தில் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் 109வது சூரா என்கிற அத்தியாயத்தையும், மூன்றாம் ரக்காயத்தில் குல்ஹல்லாஹு அஹத் 112வது சூரா என்கிற அத்தியாயத்தையும் ஓதுவார்கள். நூல் திர்மிதி 424. நிறைய சகோதர சகோதரிகளுக்கு இந்த சந்தேகங்கள் இருக்கும். வித்ர் தொழுகையில் குனூத் துஆ கட்டாயம் ஓத வேண்டுமா என்று. வித்ர் தொழுகை முறை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பு குனூத் பற்றி அறிந்து கொள்வோம். வித்ர் தொழுகையில் குனூத் ஓதுவது பற்றி 6 ஹதீஸ்கள் வெவ்வேறு அறிவிப்பாளர் வரிசையில் வருகின்றது. அவ்வாற்றை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். 1. நூல் திர்மிதி 3566 அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் ஹதீஸ் வருகின்றது. இந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமானது தான். ஆனால் இந்த ஹதீஸில் குனூத் பற்றிய எந்த செய்தியும் இதில் இல்லை.
2. நூல் பஹி 3265இல் இப்னு அப்பாஸ் ரலி அறிவிக்கும் ஹதீஸ் வருகின்றது. இந்த ஹதீஸ் பலகீனமானதாகும். ஏன் என்றால் ஃபஜர் தொழுகையில் குனூத் ஓதுவதற்கும் வித்ர் தொழுகையில் குனூத் ஓதுவதற்கும் இந்த ஹதீஸை ஆதாரமாக முன்வைக்கின்றார்கள். ஆனால் இதில் இடம்பெறும் அப்துர் ரஹ்மான் இப்னு ஹார்முஸ் என்பவர் யாரென்ற விவரம் அறியப்படாதவர், நம்பகமானவர் என்று யாரும் குறிப்பிடவில்லை. 3. தாராகுத்தினி 1681இல் இப்னு மஸ்ஊத் ரலி அறிவிக்கும் ஹதீஸ் வருகின்றது. இந்த செய்தியை பதிவு செய்த இமாம் தாராகுத்தினி அவர்களே இதன் அறிவிப்பாளர் வரிசையில் இடம்பெறும் இப்னு அபி ஆயிஷ் நிராகரிக்கப்பட்டவர் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். வித்ர் தொழுகையில் குனூத் ஓதுவது பற்றிய சுருக்கம். 1. வித்ர் தொழுகையில் குனூத் ஓதுவதற்கு சஹீஹான எந்த ஆதாரமும் கிடையாது. அல்லாஹும்ம ஹித்னி என்று ஆரம்பிக்கும் துஆ நாம் பொதுவாக கேட்கும் துஆ போன்றுதான். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்களின் பேரனுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். 2. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்ர் தொழுகையில் குனூத் ஓதியுள்ளார்கள் என்று சஹீஹான ஹதீஸ் மற்றும் தெளிவான ஹதீஸ் எதுவும் கிடையாது. 3. அதனால் சில இமாம்கள் வித்ர் தொழுகையில் குனூத் ஓதுவது கட்டாயமில்லை என்று கூறியுள்ளார்கள். இன்னும் சில இமாம்கள் விட்டுவிட்டு ஓதலாம், ஆனால் தொடர்ச்சியாக ஓதக்கூடாது என்று சில ஆதாரங்களை முன்வைத்து கூறியுள்ளார்கள். அல்லாஹ் மிக அறிந்தவன். வித்ர் தொழுகை முறை. வித்ர் தொழுகை இரண்டு முறைகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதுள்ளார்கள். 1. தொடர்ச்சியாக தொழுவது, கடைசி ரக்காயத்தில் மட்டும் அமர்ந்து சலாம் கொடுக்க வேண்டும். 2. இரண்டு இரண்டு ரக்காயத்தாக தொழ வேண்டும். பின்பு கடைசி ஒரு ரக்காயத்தை தனியாக தொழுது சலாம் கொடுக்க வேண்டும். இதை அடிப்படையாக வைத்துத்தான் நாம் வித்ர் தொழுகையின் அனைத்து ரக்காயத்துகளையும் தொழ வேண்டும். 3. 3 ரக்காயத் வித்ர் தொழுகை. 3 ரக்காயத்தாக வித்ர் தொழுகையை நாம் வழமையாக தொழுவது போன்று தொழ வேண்டும். இடையில் அத்தஹியாத் அமர்வு அமரக்கூடாது. தொடர்ச்சியாக தொழ வேண்டும். கடைசி ரக்காயத்தில் நாம் சாதாரணமாக தொழுவது போன்று 2 சஜ்தா செய்து அத்தஹியாத் அமர்ந்து சலாம் கொடுக்க வேண்டும். அல்லது 3 ரக்காயத் வித்ர் தொழுகையை முதலில் 2 ரக்காயத் நாம் வழமையாக தொழுவது போன்று தொழுதுவிட்டு சலாம் கொடுத்து விட வேண்டும். பின்பு ஒரு ரக்காயத்தை தனியாக தொழ வேண்டும். அதை நாம் வழமையாக தொழுவது போன்று தொழுது சலாம் கொடுக்க வேண்டும். நூல் புகாரி 991. மகரிப் தொழுகை போன்று வித்ர் தொழுகை தொழக்கூடாது. ஏன் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த பதிவின் தொடர்ச்சி அடுத்த பக்கத்தில் உள்ளது. அந்த வீடியோவை பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த பதிவை நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.